வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சீதாவின் கல்யாணம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். செல்லத்துக்கு கொஞ்ச நாட்களாக உடம்பு தள்ளவில்லை. கொஞ்ச தொலைவு நடந்தால் கூட மூச்சு வாங்குகிறது. முன்பு போல் கனமான சாமான்களை எல்லாம் தூக்கவோ நகர்த்தவோ முடிவதில்லை. யாருடைய உதவியையாவது நாட வேண்டியிருக்கிறது. ஆயிற்று, இந்த வைகாசி முடிவுறும்போது அவளுக்கு 65 வயசு முடிந்துவிடும். 65 வயசு நினைத்து பார்க்கவே அவளுக்கு மலைப்பாக இருந்தது. இந்த உலகத்தில் அவள் வாழ்ந்து முடிக்கப் போகிற ஆண்டுகள் 65. அதற்கு மேற்பட்டும் சில மாதங்களோ ஏன் சில ஆண்டுகளோ கூட அவள் வாழக்கூடும். இந்த நினைப்பு தோன்றிய போது அவளை ஒரு சோர்வு பீடித்து கொண்டது. இத்தனை நாட்கள் நான் வாழ்ந்து சாதித்தது என்ன? இனி சாதிக்கப் போவதுதான் என்ன? அவள் ஒரு பெருமூச்சுடன் புரண்டு படுத்தாள். ஒரே பக்கமாக படுத்தால் விலாவில் விண் விண் என்று தெரிக்கிறது. இனிமேல் இந்த பாழும் உடம்பு அவ்வளவுதான். இந்த பாழும் உடம்பை கட்டி காப்பதற்காகவும் தன் தாயார் இன்னும் பல நாட்கள் தன்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்கிற ஆசையிலும் மகள் சீதா வாங்கி வைத்திருக்கும் மருந்து குப்பைகளின் மீது அவளது பார்வை பதிந்த போது அவள் கண்கள் சிறிது கலங்கின. தன் வாழ்நாள் முடிந்து விட்டதன் பின்னர் சீதாவுக்கு யார் துணை என்கிற கேள்வி ஒரு கரிய பூதம் மாதிரி அவள் மன கண்கள் முன்பு தோன்றி அவளை அச்சுறுத்தியது. இந்த கேள்வி ஒன்றும் அவள் மனதில் புதிதாக இப்போது மட்டுமே எழுகின்ற கேள்வி அன்று. என்று அவள் குடும்பத் தலைவன் இறந்தானோ அன்றில் இருந்தே அவளை அலை கழித்து வந்துள்ள கேள்விதான். ஆனால் அதன் கண் கூடான தன்மைதான் தன் இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்க வேண்டுமோ என்கிற கவலை திடீரென்று தன்னை பீடித்துவிட்ட நோயின் விளைவாக மனதில் எழவே என்றையும் விட இன்று மிகுதியான அளவில் தன்னை பாதிப்பதாக அவள் எண்ணிக்கொண்டாள். அவளுக்கு ஒரு வழி செய்திருக்கலாம். ஆனால் அவள்தான் அதற்கு என்னை அனுமதிக்கவே இல்லையே. அந்த பிடிவாதத்துக்கு அசல் அப்பாவை கொண்டிருக்கிறாள்.
சீதா என்று பெயர் வைத்தால் ராமாயணத்து சீதை மாதிரி பெண்கள் எண்ணற்ற துயரங்களை நுகர வேண்டியது வரும் என்கிற நம்பிக்கை காரணமாக பெண்களுக்கு சில பெற்றோர்கள் அந்த பெயரை வைப்பதில்லை என்பதை அறிந்திருந்தும் தங்கள் மூத்த மகளுக்கு சீதையின் பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்பதில் சுந்தரம் பிடிவாதமாக இருந்தார். அவள் பிறந்து 6 ஆண்டுகள் கழிந்ததன் பின்னர் பிறந்த ஒரே மகன் அவரால் நாராயணன் என்று பெயரிடப்பெற்றான். சீதாவுக்கு 10 வயசும் நாராயணனுக்கு 4 வயசும் நடந்து கொண்டிருந்த போது சுந்தரம் காலமானார். உபாத்தியாயத்தில் தலை சிறந்து விளங்கியிருந்த அவர் தம் தொழில் வருவாய் வாயிலாக குடும்பத்தினருக்கு ஒரு சொந்த வீட்டையும் கொஞ்சம் ரொக்கமும் விட்டு சென்றிருந்தார். இதனால் செல்லம் தன் இரு குழந்தைகளையும் வயிறு வாடாமல் வளர்க்கவும் படிக்க வைக்கவும் முடிந்தது. பட்டிக்காடான அவ்வூரில் ஓர் உயர்நிலை பள்ளி இருந்தது மட்டும் அவ்வூரின் தனி சிறப்பாக திகழ்ந்தது. அக்கம் பக்கத்து பட்டி தொட்டிகளில் இருந்தெல்லாம் கூட குழந்தைகள் நடந்து வந்து அவ்வூர் பள்ளியில்தான் படித்தார்கள். அந்த ஊரில் பெண்கள் படிக்க வைக்கப்படுவதில்லையாயினும் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரின் மகள் தொடர்ந்து படித்தாள் என்பதில் துணிவு கொண்டு சீதா தானும் படித்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். அவளது படிப்பை 9ஆம் வகுப்புடன் அவ்வூர் வழக்கப்படி நிறுத்திவிட செல்லம் முனைந்த போது அவ்வூர் பள்ளியின் தலைமை ஆசிரியரே அவர்கள் வீடு தேடி வந்துவிட்டார். சீதா படிப்பில் கெட்டிக்காரியாக இருந்தாள் என்பதால் மட்டுமல்லாது படிப்பு வருங்காலத்தில் பெண்களுக்கு மிகவும் தேவை என்பதாலும் தவிர சீதாவும் தம் மகளும் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பதால் அவள் படிப்பை நிறுத்தக்கூடாது என்றும் அவர் மிகவும் கேட்டுக்கொண்டதன் பேரில் செல்லம் விட்டு கொடுக்க வேண்டியதாயிற்று. சீதாவின் படிப்புக்கு ஆகும் செலவை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் கூறியதை அவள் ஏற்கவில்லையாயினும் சீதாவும் மிகவும் முரண்டு பிடித்தமையால் ஒழிந்து போகட்டும் என்று அவள் அவரது வேண்டுகோளுக்கு செவி சாய்த்தாள். ஆனால் அப்படி செவி சாய்த்ததே அனர்த்தமாயிற்று. சீதா படித்துவிட்டு வேலைக்கு போகாமல் இருந்திருந்தால் ஒரு கால் அவளது வாழ்க்கை சிக்கலற்றதாக மற்ற எல்லா பெண்களுடையதையும் போல கல்யாணம், கார்த்திகை, வருஷா வருஷம் தாய்மை என்று வரையறுக்கப்பட்ட வட்டத்துக்குள் அடைபட்டிருக்கும். எனக்கும் நிம்மதியான வாழ்க்கை கிடைத்திருக்கும். அதற்கெல்லாம் கொடுப்பினை இல்லாமல் போய்விட்டது.
அவளது சிந்தனையின் போக்கு சட்டென்று திசை திரும்பிற்று. சீதா வேலைக்கு போனதால் தான் அந்த அனர்த்தம் வந்தது என்றாலும் அவளை வேலைக்கு அனுப்பியாக வேண்டிய இக்கட்டான நிலைக்கு இந்த குடும்பம் தள்ளப்பட்டது என்கிற உண்மையில் இருந்து நான் எப்படி நழுவி ஓடுவது? குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும்போது அவர் வைத்துவிட்டு போன சேமிப்பு எத்தனை நாளுக்கு? எல்லாம் கரைந்து நிராதரவாக நின்றபோது சீதா படித்து முடித்துவிட்டு 2 ஆண்டுகள் கழிந்து விட்டிருந்தன. புதிதாக கட்டப்பட்ட பெண்கள் தொடக்கப்பள்ளியில் அவளை வாத்தியார் அம்மா வேலைக்கு போக சொன்னதும் அதே தலைமை ஆசிரியர்தான். சீதாவின் தலையெழுத்து இப்படி நாசமாய் போனதற்கு அந்த தலைமை ஆசிரியர்தான் காரணம். செல்லத்துக்கு சட்டென்று சிரிப்பு கூட வந்தது. யார் தலையெழுத்தை யார் நிர்ணயிப்பது? எல்லாம் அவன் செயல். மனிதர்கள் எல்லோரும் வெறும் கருவிகள் மட்டும்தானே. அப்படி பார்க்க போனால் சீதாவின் தலையெழுத்து ஓரளவுக்கு என்னாலும் தானே நிர்ணயிக்கப்பட்டது. அந்த தலைமை ஆசிரியரின் வேண்டுகோளை நான் தட்டி கழித்து சீதாவை படிக்க வைக்க முடியாது என்று நிர்தாட்சண்யமாக மறுத்திருக்கலாமே. அதற்கு பிறகு குடும்பம் வறுமையில் சிக்கிய போது வேலைக்கு அனுப்புவது சரியா தப்பா என்கிற கேள்வி கூட என் மனதில் எழவில்லை. ஏனென்றால் அப்படி ஒரு சிந்தனைக்கே அவசியம் இல்லாதபடி குடும்பம் வறுமையின் கோர பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. அவர் நாராயணன் படிக்க வேண்டும் என்றும் உபாத்தியாய தொழிலுக்கு வரக்கூடாது என்றும் வேறு சொல்லியிருந்த நிலையில் நாராயணனை படிக்க வைத்து முன்னுக்கு கொண்டு வதற்காகிலும் சீதாவை வேலைக்கு அனுப்பியாக வேண்டிய கட்டாயம் உருவாகியிருந்தது. ஆனால் அவனை படிக்க வைப்பதற்காக சீதா வேலைக்கு போனாள் என்பது ஒரு சப்பை கட்டுதான். வயிறு வாடாமல் தானும் தன் தாயார் தம்பி ஆகியோரும் மானமாக வாழும் பொருட்டே அவள் வேலைக்கு போனாள். அந்த விஷயத்தில் நான் வேண்டாம் என்று தடுத்திருந்தாலும் கூட சீதா கேட்டிருந்திருக்க மாட்டாள். ஆனால் அதுவே ஒரு சாபக்கேடு மாதிரி ஆகிவிட்டது. கடிகாரத்தில் மணி 9 அடித்தது. செல்லத்தின் எண்ணங்கள் கலைந்தன. ஆச்சு, சீதா புறப்படுகிற நேரம் வந்துவிட்டது. அவள் திரும்பவும் புரண்டு படுத்தாள். அம்மா, நான் போய்விட்டு வருகிறேன். சரியாக 9:30 மணிக்கு அந்த சிவப்பு மாத்திரையை மறக்காமல் சாப்பிட்டு விடு. அப்புறம் 1 மணிக்கு தோ அந்த மருந்தில் பாதி தண்ணீர் கலந்து நான் சொன்ன அளவு சாப்பிடு. என்ன? செல்லம் உடனே பதில் சொல்லாமல் சீதாவை வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். சீதா தலை குனிந்தவாறு கை கடிகாரத்துக்கு சாவி கொடுத்து கொண்டே, என்னம்மா பேசாமல் இருக்கிறாய் என்றாள். ஆகட்டும், சாப்பிடுகிறேன். வேறு எதற்கு இருக்கிறேன்? வேளா வேளைக்கு மருந்து சாப்பிடத்தானே ஜென்மம் எடுத்திருக்கிறேன்.
சீதா சாவி கொடுப்பதை நிறுத்திவிட்டு செல்லத்தை நோக்கினாள். மகளின் பார்வையை தவிர்த்து செல்லம் புரண்டு படுத்தாள். சீதா ஒன்றும் சொல்லவில்லை. கால்களில் செருப்புகளை திணித்து கொண்டு கிளம்பலானாள். சாயந்தரம் வழக்கம் போல சீக்கிரம் வந்துவிடு, உன்னோடு கொஞ்சம் பேச வேண்டும். செல்லம் புரண்டு படுத்தவள் திரும்பி சீதாவின் முகத்தை பாராமலேயே பேசினாள். சீதா திகைத்து போய் நின்றாள். என்ன விஷயம் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க நேரம் இல்லை. இருந்தாலும் என்னவாக இருக்கும் என்பது பற்றி அவள் மனதில் லேசாக ஒரு நெருடல் ஏற்பட்டது. அம்மா அதை பற்றி இத்தனை நாட்கள் கழித்து என்ன பேசப் போகிறாள்? ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு மாத்திரை மருந்து ஆகியவை பற்றி மற்றும் ஒரு முறை அவளுக்கு நினைவுபடுத்தி அவள் படி இறங்கி சென்றாள். செல்லம் கண்களை துடைத்து கொண்டு மெல்ல அவளை பின்பற்றி சென்று வாசற்கதவை தாளிட்டு விட்டு வந்து படுத்து கொண்டாள். அவள் சிந்தனை மறுபடியும் பின்னோக்கி செல்லத் தொடங்கிற்று. சீதா வேலைக்கு போக தொடங்கியதன் பிறகு ஓர் ஆண்டு வரை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் கழிந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து சீதாவின் திருமணத்தை கூடிய விரைவில் நடத்திவிட வேண்டும் என்று செல்லம் கனவு கண்டு கொண்டிருந்த நேரத்தில்தான் சீதா அந்த வெடிகுண்டை தூக்கி அவள் மீது போட்டாள். ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிக் கொண்டிருந்த போது, அம்மா, அப்புறம் சாவகாசமாக இந்த கடிதத்தை படித்துப்பார் என்று சீதா அவளிடம் ஒட்டப்பட்ட ஓர் உரையை கொடுத்தாள். செல்லம் என்னவாக இருக்கும் என்று புரியாத நிலையிலேயே திகிலுற்றாள். என்னடி, எனக்கு பயமாக இருக்கிறதே, என்ன எழுதியிருக்கிறாய்? கடிதம் எழுதி கொடுக்கும்படியாய், அதுவும் பெற்ற தாயாரிடம் எழுதி கொடுக்கும்படியாய், அதில் அப்படி என்ன இருக்கிறது என்று கேட்டவாறே அவள் அதை பெற்று கொண்டாள். அவளது நெடிய பார்வை சீதாவின் மீது பதிந்திருந்தது. சீதாவின் கண்கள் சிவந்திருந்ததும் அவளது முகம் பொலிவிழந்து காணப்பட்டதும் அவளுள் பீதியை கிளப்பின. சாயந்தரம் நான் வந்ததும் இதை பற்றி பேசலாம், நீ அதற்குள் கடிதத்தை படித்து வை என்று செல்லத்தை ஏறிட்டு பாராமலேயே சொல்லிவிட்டு சீதா அவசரமாக சென்றாள். சீதா எழுதிய அந்த கடிதத்தை செல்லம் பத்திரமாக வைத்திருந்தாள். அதை கிழித்து காற்றில் பறக்கவிட வேண்டும் போல் தன்னுள் ஓர் எரிச்சல் அன்று மூண்டதையும் அது காலத்தின் ஓட்டத்தில் படிப்படியாக பின்னர் குறைந்து வந்துள்ளதையும் அவள் இப்போது நினைத்து பார்த்தாள். ஆனால் எதனாலோ செல்லம் சீதா எழுதிய அந்த கடிதத்தை கிழிக்காமல் தன் பெட்டியின் அடியில் பாதுகாத்து வைத்திருந்தாள். அவளுக்கு அந்த கடிதத்தை படிக்க வேண்டும் போல் இருந்தது. மெல்ல கட்டிலில் இருந்து இறங்கி அதன் அடியில் இருந்த தன் பெட்டியை நகர்த்தி அதை திறந்து அந்த கடிதத்தை வெளியில் எடுத்து படிக்கலானாள்.
அன்புள்ள அம்மாவுக்கு உன்னிடம் நேரிலே சொல்வதற்கு துணிச்சல் இல்லாமல் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். உண்மையில் அதை பற்றி கடிதத்தில் எழுதுவதற்கு கூட எனக்கு முழு துணிச்சல் இல்லை. பயந்து கொண்டேதான் எழுதுகிறேன். எங்கள் பள்ளிக்கூடத்தில் என்னுடன் வேலை பார்க்கும் குமரேசன் என்பவர் என்னை மணந்து கொள்ள விரும்புகிறார். எனக்கும் அதில் சம்மதம்தான். ஆனால் அவர் வேற்று சாதிக்காரராகவும் நாம் வைதீகமானவர்களாகவும் இருப்பதால் உன் எண்ணம் போல்தான் என்னால் இந்த விஷயத்தில் நடந்து கொள்ள முடியும் என்பதை நான் அவரிடம் சொல்லியாகிவிட்டது. எனினும் அவரை திருமணம் செய்து கொள்ள நீ என்னை அனுமதிக்காவிடில் நான் வேறு எவரையும் மணந்து கொள்ள சம்மதிக்க மாட்டேன் என்பதையும் சொல்லிவிடுகிறேன். உன் எண்ணம் தெரிந்ததன் பிறகு நான் அவரை ஒரு நாள் நம் வீட்டுக்கு வர சொல்லுகிறேன். உனக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருக்கும் என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் என்னால் அவரை தவிர வேறு யாருக்கும் வாழ்க்கைப்பட முடியாது. செல்லம் அந்த கடிதத்தை பல தடவைகள் அன்று படித்தாள். படிக்க படிக்க அவள் மனதில் எழுந்த ஆத்திரம் இவ்வளவு அவ்வளவு அன்று. என் எண்ணம் எப்படியோ அப்படித்தான் நடந்து கொள்வாளாம். ஆனால் அவனை தவிர வேறு யாரையும் கல்யாணம் செய்து கொள்ள மாட்டாளாம். இது என்ன ஜாலாக்கு? இது என்ன போலித்தனம்? வரட்டும், இனிமேல் இவள் வேலைக்கு போக வேண்டாம். வீட்டை விற்று இவள் கல்யாணத்தை முடித்து துரத்த வழி பார்க்க வேண்டும். முதலில் இவன் இல்லாவிட்டால் கல்யாணமே செய்து கொள்ள மாட்டாளாமே. யாரிடம் பயமுறுத்துகிறாள்? இந்த ஜம்பம் எல்லாம் என்னிடம் சாயாது. அதிலும் வேறு சாதிக்காரனாம். சைவ பெயராக இருக்கிறது. பிராமணனோ இல்லாவிட்டால் கர்மம் கர்மம். சுந்தராச்சாரியின் பெண் செய்கிற காரியம் மாதிரியா இருக்கிறது. மாலையில் சீதா வந்தாள். அவளது முகம் வெளிரி கிடந்தது. மகளின் கையில் மௌனமாக காஃபி தம்ளரை நீட்டிய செல்லம் அதை அவள் குடித்ததன் பிறகு, சீதா, நாளையிலிருந்து நீ வேலைக்கு போக வேண்டாம். இந்த வீட்டை விற்று நான் உனக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல வரனாக பார்த்து கல்யாணம் செய்து வைக்கிறேன். அந்த குமரேசனோ முருகேசனோ அவனை நீ இனிமேல் பார்க்க கூடாது. ஆமாம் என்றாள். அம்மா! கத்தாதே. நம் குடும்ப ஆசாரம் என்ன, வைதீகம் என்ன? உன் அப்பா இருந்தால் அப்படியே உச்சி குளிர்ந்து போய்விடுவார் நீ செய்திருக்கிற காரியத்துக்கு. பெண்களை வெளியே அனுப்பக்கூடாது என்று நம் பெரியவர்கள் சொன்னது இதற்காகத்தான். நம் பெரியவர்கள் இன்னும் என்னவெல்லாமோ சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் இந்த காலத்தில் செய்து கொண்டிருக்கவில்லை அம்மா. சீதா, நான் உன்னோடு வாதாட தயாராக இல்லை. உன் அப்பா இன்றைய தேதியில் உயிரோடு இருந்தால் எதை செய்வாரோ அதைத்தான் நான் இப்போது செய்ய போகிறேன். இனி நீ வேலைக்கு போகக்கூடாது. என் பேச்சை மீறி நீ நடந்தால் எனக்கு கெட்ட கோபம் வரும். ஆமாம்.
உன் இஷ்டப்படியே நான் அவரை கல்யாணம் செய்து கொள்ளவில்லை. உன் சம்மதம் இல்லாமல் நான் சத்தியமாக எதுவும் செய்ய மாட்டேன். ஆனால் வேலையை மட்டும் விட்டுவிட சொல்லாதே. வேலையை விட்டுவிட்டு வீட்டில் உட்கார்ந்தால் எனக்கு பைத்தியமே பிடித்துவிடும். இனி உன் பெண்ணிடம் நீ அவள் கல்யாணத்தை பற்றி பேச வேண்டிய சந்தர்ப்பமே வராது. இரண்டொரு நாட்கள் கழித்து சீதா வேலையை விட்டுவிட வேண்டியதன் அவசியத்தை குறித்து செல்லம் அவளிடம் பேச தலைப்பட்டாள். ஆனால் சீதா பிடிவாதமாக இருந்தாள். அம்மா, நான் பள்ளிக்கூடத்தில் அவரை சந்தித்து பேசிக் கொண்டிருப்பேன். அதனால் என் பிடிவாதம் வளரும் என்றுதானே நீ என்னை வேலையை விட சொல்கிறாய்? நான் அவரை பார்ப்பது கூட இல்லை. தவிர உன் முடிவு தெரிந்ததும் அவர் வேறு இடத்துக்கு மாற்றல் கேட்டு எழுதி கொண்டிருக்கிறார். இன்னும் இரண்டொரு மாதங்களில் இந்த ஊரை விட்டு போய்விடுவார். அதனால் நீ நிம்மதியாக இருக்கலாம். சீதா தட்டு தடங்கலின்றி இப்படி சொன்னாலும் அவள் சொன்ன ஒவ்வொரு சொல்லும் கைத்து போய் வெளிவந்ததை செல்லம் புரிந்து கொண்டாள். சினிமாக்களிலும் கதைகளிலும் வருகிற பெண்களைப் போல் சீதா அழுது ஆகாத்தியம் செய்யாதது கண்டு அவள் திகைப்படைந்தாலும் சீதாவின் உணர்வுகள் ஆழமானவை என்பது மட்டும் அவள் பேசிய சொற்களின் தொனியினின்று அவளுக்கு தெள்ளென தெரிந்தது. எல்லாம் வயசு கோளாறு, கொஞ்சம் விட்டுத்தான் பிடிக்கணும். எப்படியும் ஒரு வருஷத்தில் எல்லாம் சரியாய் போய்விடும் என்ற செல்லம் கட்டிய கோட்டையை சீதாவின் முரட்டுத்தனமான பிடிவாதம் தகர்த்து கொண்டிருந்தது. நாட்கள் செல்ல செல்ல சீதா இறுக்கிக் கொண்டு வந்தாள். தொடக்கத்தில் காணப்பட்ட மென்மை காலப்போக்கில் குறைந்து கொண்டே வந்து திருமண பேச்சை எடுத்தாலே எரிந்து விழுகிற அளவுக்கும், இறுதியில் அந்த பேச்சையே காதில் வாங்கிக் கொள்ளாமல் மௌனம் சாதிக்கிற அளவுக்கும் அவள் கல்லாகி போனாள். ஊர்க்காரர்கள் பலர் சீதாவின் திருமணத்தில் செல்லம் அக்கறை காட்டவில்லை என்று நினைத்து அவளிடமே அது பற்றி கேட்க முற்பட்டார்கள். ஜாதகங்கள் கொணர்ந்து கொடுத்து உதவ முன்வந்தார்கள். செல்லம் தவித்தாள். ஊராரின் ஏச்சு பேச்சை தவிர்ப்பதற்காக இறுதியில் அவள் கல்யாணமே செய்து கொள்ளப் போவதில்லை என்கிறாள். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தாகிவிட்டது. உங்களில் யாராவது அவளை வழிக்கு கொண்டு வந்தால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் என்று சிலரிடம் சொல்ல வேண்டியது வந்தது. கடைசியில் ஊராரின் தலையீடும் ஒருவாறு நின்றது. இதற்கிடையே நாராயணன் படித்துவிட்டு வேலை தேடும் படலத்தில் இறங்கினான். திண்டுக்கல்லில் தபால் இலாகாவில் அவனுக்கு வேலை கிடைத்தது. திண்டுக்கல் பக்கத்தில் இருந்தமையால் அவன் அங்கே ஒரு விடுதியில் தங்கி வேலை பார்த்து கொண்டு செல்லத்துக்கு பணம் அனுப்பி வரலானான்.
நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. சீதா குமரேசன் விவகாரம் பற்றி தெரிய வந்ததன் பிறகு 10 ஆண்டுகள் பறந்தோடிவிட்டன. அப்போதுதான் அந்த பேரிடி செல்லத்தின் மீது ஒரு தண்டனை மாதிரி வந்து விழுந்தது. தான் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை மணந்து கொண்டு விட்டதாகவும் செல்லத்தின் அனுமதி கிடைக்காது என்பதால் தாங்கள் பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டதாகவும் கிறிஸ்தவத்தை தான் தழுவி விட்டதாகவும் தெரிவித்து நாராயணன் அவளுக்கு கடிதம் எழுதினான். செல்லம் குன்றிப் போனாள். அவன் எழுதியதை செரிக்கவே அவளுக்கு வெகு நேரம் ஆயிற்று. அதை ஒரு பாடாக செரித்ததன் பிறகு விளைந்த அதிர்ச்சியை தாங்குவதைக் காட்டிலும் சீதா அதற்கு பிறகு அவளை பார்த்த பார்வையை தாங்குவது அவளுக்கு பெரும்பாடாக இருந்தது. நாராயணனின் அந்த கலப்பு திருமணம் நடந்ததன் பிறகு அவன் அனுப்பிய முதல் மணி ஆர்டரை அவள் மறுதளித்து விட்டாள். அவளை பொறுத்தவரையில் அவன் இல்லாதவனாவான் என்பது தீர்ந்து போய்விட்ட ஒன்றானாலும் சீதாவின் விஷயம் அடிக்கடி ஞாபகம் வந்து அவளை உறுத்தலாயிற்று. திண்டுக்கல் அருகில் தான் இருந்தது என்பதால் நாராயணன் மதம் மாறிக்கொண்டு ஒரு கிறிஸ்தவ பெண்ணை மணந்து வாழ்ந்து வரும் உண்மை அந்த ஊருக்கும் சில நாட்களில் தெரியவே செய்தது. நாராயணனின் அதிர்ச்சி கடிதம் வந்த புதிதில் செல்லம் எப்போதாவது நினைத்து கொள்வாள், அந்த பையன் குமரேசனுக்கு இன்னும் திருமணம் ஆகாதிருக்கும் பட்சத்தில் அவனை மணந்து கொள்ளும்படி சீதாவிடம் சொல்லிவிடலாமா என்று. ஆனால் அதற்கு அவளுக்கு வாய் எழவில்லை. காரணம், தான் பெற்ற குழந்தைகளில் ஒன்றாவது தனக்கு அடைவாக இருக்கும் பேற்றை கெடுத்து கொள்ளும் விருப்பமின்மைதான். செல்லம் சீதாவின் பழைய கடிதத்தை மடித்து முன்பு போல் அதை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு கட்டிலில் ஏறி படுத்து கொண்டாள். நாராயணனின் கடிதம் வந்து கிட்டத்தட்ட 6 மாதங்களாகின்றன. கடந்த ஒரு மாதமாக செல்லத்துக்கு ரொம்பவும் தள்ளாமையாக இருந்து வருகிறது. தன் எஞ்சிய நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்ற உண்மையை அவளது ஓயாத அசதி உணர்த்தி கொண்டிருக்கிறது. தனது மறைவுக்கு பிறகு சீதா யாருமற்ற அனாதையாகி நிற்பாள் என்கின்ற கண் கூடான நிலை அவளை வெகுவாக உறுத்தி கொண்டும் இருக்கிறது. ஒரு தடவை தனக்கும் மகளுக்கும் இடையே நடந்த காரசாரமான உரையாடலின் போது சீதா சொன்ன சொற்கள் அவள் செவிகளில் ஒலித்தன. அம்மா, நானும் சரி அவரும் சரி, நீ சம்மதித்து எங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கும் வரை கல்யாணமே செய்து கொள்வதாக இல்லை. வருஷா வருஷம் பொங்கலின் போது ஒருவர் நலம் மற்றவருக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்து அனுப்பி கொள்வது என்று தீர்மானித்திருக்கிறோம். நீ பயப்படுகிறது மாதிரி அதை தவிர எங்களுக்குள் வேறு கடித போக்குவரத்து எதுவும் கிடையாது.
சாயங்காலம் அவள் வந்ததும் அவள் அந்த குமரேசனையே கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட வேண்டும். பிள்ளை மதம் மாறி வேறு மதத்தவளை கல்யாணம் செய்து கொண்டிருக்கும் போது பெண் ஏதோ ஒரே மதத்தவனை கல்யாணம் செய்து கொள்கிறாளே என்று திருப்திப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். அன்று மாலை சீதா வழக்கத்தை விடவும் சற்று முன்னதாகவே வீடு திரும்பினாள். அவள் காஃபி சாப்பிட்டு விட்டு வந்து செல்லத்தின் எதிரில் அமர்ந்தாள். என்னம்மா, என்னமோ பேசப்போவதாக சொன்னாயே? செல்லம் தலையணையை சரித்து அதன் மீது சாய்மானமாக உட்கார்ந்து கொண்டாள். சீதா, ரொம்ப யோசனை பண்ணிவிட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். அவனே அப்படி பண்ணிவிட்ட பிறகு நீ மட்டும் ஏன் இப்படியே இருக்க வேண்டும்? அதனால் நீ அந்த குமரேசனையே கல்யாணம் செய்து கொள்ளலாம். என்ன பார்க்கிறாய்? மனப்பூர்வமாகத்தான் சொல்கிறேன். எனக்கு இப்போது அதில் முழு சம்மதம். எனக்கு பிறகு நாளைக்கு உனக்கு யார் இருக்கிறார்கள்? சீதா பதில் சொல்லாமல் சில வினாடிகள் இருந்தாள். ஆனால் கண்கள் மட்டும் சட்டென்று கலங்கின. அவள் ஒன்றும் சொல்லாமல் எழுந்து சென்று தன் கை பையில் இருந்து ஓர் உரையை கொண்டு வந்து தாயிடம் நீட்டினாள். என்னடி சீதா? அவருடைய கல்யாண பத்திரிகை. கல்யாணம் நேற்று நடந்து முடிந்தது. சீதாவின் முகத்தில் அரும்பிய புன்னகை செல்லத்தின் நெஞ்சில் சுரீரென்று தைத்தது. 1976ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.